கொண்டு வரதுக்கான திட்டத்தை அவ வச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லி சொன்னால், அக்கரானில் இருந்து தண்ணி நல்ல மழை காலத்தில் வந்து இங்கே தான் வருது. அப்போ அதை ஃபார்மலைஸ் பண்ணி அதுக்கான ஸ்ட்ரக்சர்களை உருவாக்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களோட இங்கே கொண்டு வரதுக்கான ஒரு திட்டமும் இதோடு இணைந்ததாக அஹ், வந்து அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ எங்களோட என்வாயர்மெண்டல் ரிப்போர்ட்டும் சோஷியல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டும் வந்து ஆம், இப்பொழுது மற்றது இந்த ட்ராயிங், இந்த ப்ராக்டிகாலிட்டி இதெல்லாம் வந்து அஹ், நீர் வழங்கல், அஹ், அதாவது நீர்ப்பாசன திணைக்களத்தின் கையில் தான் இருக்குது. அவர்கள் அதை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை படித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதில் வரக்கூடிய இடைஞ்சல்கள்.
Operational for eighteen months here within a water security project. Uh, there are about twenty-five of us in this room. We've been meeting for one hour this morning. Uh, some of our regular participants are also joining on Zoom, uh, such as uh,
Sarada Dayandan.
Sarada and uh,
Dayandan is there.
Engineer Sudhakar, Dayandan Thirunavukkarasu, who is a P H D candidate. He is in Canada. Sarada is attending a conference in Madhya Pradesh in India. And um, Engineer Sudhakar is uh, the provincial director of irrigation for the Northern Province. And I can see from the guests, uh,
ப்ரொஃபஸரோட எனக்கு தொடர்பு இருக்குது.
uh,
ஆம்.
last year.
ஓ அதிர்ஷ்டவசமாக துரதிருஷ்டவசமாக தெரியாது, நான் ரிட்டையர் பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த வட்டத்தில் தொடர்ந்து இருக்கணும்னு விரும்புகிறேன். மிக முக்கியமாக என்னென்னு சொன்னால், இந்த அக்ரிகல்ச்சரை தொட்டபடியால் அந்த Northern Province one time secretary of agriculture Northern ப்ரொவின்ஸாக இருந்த நான் அஞ்சு மாவட்டத்திலையும் உள்ள விவசாயம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஒரு கூடுதலான கரிசனை கொண்டிருந்தனான்ற வகையில் சில விஷயங்களை சொல்ல வேணும். இந்த மாகாணத்துக்கான விவசாய கொள்கை கிடையாது, மாகாணத்துக்கான நீர் கொள்கை கிடையாது. இப்போ இதுகளை ஏற்படுத்த இல்லை இல்லாத விஷயத்துக்கு மட்டும் சொல்கிறேன்னு இல்லை, இதுகளுக்கான ஒரு ஆரம்பத்தை கொடுக்கறதுக்காகவாவது இந்த வட்டம் பயன்படுத்தப்பட வேணும். அண்மையில் இப்போ நான் ரிட்டையர் பண்ண பிறகு நான் சேல்ஸில் இருக்கைக்குள்ள வந்து சந்தித்தவர், பிறகு ரிட்டையர் பண்ண பிறகு தெரியாத அவர் என்னோட தொடர்பு கொண்டார். நான் யாழ்ப்பாணத்தில் பருத்தி செய்ய போகிறேன்னு சொல்லி சொல்கிறார்.
அச்சுவேலியில் ஒரு சின்ன இடத்துல பருத்தி செய்து வெற்றிகரமாக இருக்கிறபடியால் நான் பருத்தி செய்ய போகிறேன்னு சொல்கிறார். ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டர் வந்து சொல்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு பைலட்டாக ஒன்றை செய்த வழிக்கிட்டு இருக்கிறார், செய்து சக்ஸஸ்ன்னு சொல்கிறார். அதை நான் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காணி அந்த பகுதியில் எழுதக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் என்னோட கதைக்கிறார். இப்படி எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வ- கரும்பு ஒரு ஆஹ், நீர் செறிவு கூடின ஒரு பயிர் கரும்பு. வ- கரும்பால் எங்களுக்கு எவ்வளோ தூரம் ஆஹ், எவ்வளோ நீர் தேவையை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும், நீர் எங்களுக்கு தேவைப்படும், அதுக்கான நீர் கிடைப்பனம் இருக்குதா, அதுன்ற சஸ்டைனபிலிட்டி எப்படி இருக்கும், அதுன்ற மார்க்கெட்டபிலிட்டி எப்படி இருக்கும், அதை செய்ய போகிற இன்வெஸ்டர்ஸுக்கும் எங்களுக்குமான தொடர்பு என்ன இருக்க போகுது, இது இந்த சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, ஒன்றுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரிய ஃபார்ம்ஸ் இருக்குது, பெரிய ஃபார்ம்கள் இருக்குது. அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷனுக்கு கீழேயே முல்லைத்தீவில் நூற்றி இருபது ஏக்கர் அளவிலான பெரிய ஃபார்ம் இருக்குது. ஒரு காலத்தில் அந்த காலத்தில் இருந்த வடக்கு மாகாணத்தை நிர்வகித்து கொண்டிருந்த அஹ், ஒரு சாரார் வச்சிருந்த ஃபார்ம், அந்த ஃபார்ம் அந்த ஃபார்மில் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அந்த ஃபார்மை வடிவாக இருக்கிற ஃபார்மையே ரெனோவேட் பண்ணி வடிவாக செய்தாலே அதில் நிறைய விஷயத்தை எடுக்கலாம். ஆனால் அந்த ஃபார்ம் கைவிடப்பட்டு கிடக்கு. கிளிநொச்சியிலையும் அப்படித்தான். முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு ஆம், விவசாயம் என்று சொல்லி சொன்னால் எங்களோட முற உப உபகரண பயிற்சி தான் கூட செய்வோம் நாங்கள். மரக்கறி இன்றைக்கு மரக்கறி செய்கிற காணிகளின் அளவு ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சு கொண்டே வந்து கொண்டிருக்கு. எங்கிற காணியெல்லாம் வந்து வெறும் கட்டடங்களாக மாறிக்கொண்டிருக்கு. அப்போ இந்த இந்த வெறும் சரியான ஃபர்டைல் ஒரு லேண்ட் எல்லாமே சும்மா கட் கட்டடங்களை கட்ட, வெளிநாட்டிலேருந்து வர்றது, நாலு வரப்பு காணியை பண்ணுறது, மதிலை கட்டுறது, உள்ளுக்கு ஒரு பில்டிங்கை கட்டி போட்டு போகிறது, இதுதான் நடக்குது. இப்போ லேண்ட் வந்து ஃப்ராக்மெண்டேஷன் நடந்துட்டு இருக்குது, பில்டிங்காக மாறிக்கொண்டு இருக்குது. எந்த பாலிசியும் இல்லை, எந்த சட்டமும் இல்லை. அடுத்தது இது விவசாயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்தது ஃபர்டிலைசர் அதெல்லாம் ஜென்ரலான பிரச்சனை போய் கொண்டு இருக்குது. அடுத்தது தண்ணி, தண்ணி பிரச்சனை. இப்போ தண்ணி கண்டு எங்கள்கிட்ட எங்களோட மாகாணத்தில் இதுக்குள்ளே பெனின்சுலாக்குள்ளே வருவோம்.